கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம் இந்த மாதம் சூரியன் சுக்கிரன் புதன் சனி ஆகிய நான்கு முக்கிய கிரகங்களின் பயிற்சிகள் நடக்கின்றன இது பல ராசிகளின் வாழ்க்கையில் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தும் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தின் ஐந்தாம் தேதி புதன்கிழமை மேஷம் ராசி நண்பர்களே பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் ஏற்படலாம் குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும் ஆரோக்கியத்தில் சிறு சிக்கல்கள் இருக்கலாம் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு அதிர்ஷ்ட எண் ஒன்பது துர்க்கை அம்மனை வழிபடவும் ரிஷபம் ராசி நண்பர்களே பணவரவு அதிகரிக்கும் புதிய முதலீடுகளில் ஈடுபடலாம் குடும்பத்தில் சுமுகமான சூழல் இருக்கும் அதிர்ஷ்ட நிறம் பச்சை அதிர்ஷ்ட எண் ஆறு வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கவும் மிதனம் ராசி நண்பர்களே பயணங்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் அதிர்ஷ்ட எண் ஐந்து விஷ்ணு சகசிரநாமம் பாராயணம் செய்யவும் கடகம் ராசி நண்பர்களே பணியிடத்தில் முன்னேற்றம் காணலாம் குடும்பத்தில் சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாம் ஆரோக்கியத்தில் சிக்கல்கள் இருக்கலாம் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை அதிர்ஷ்ட எண் இரண்டு சந்திர பகவானை வழிபடவும் சிம்மம் ராசி நண்பர்களை புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம் சமூகத்தில் மதிப்பு அதிகரிக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு அதிர்ஷ்ட எண் ஒன்று சூரிய நமஸ்காரம் செய்யவும் கன்னி ராசி நண்பர்களே பணியிடத்தில் சவால்கள் ஏற்படலாம் பொறுமையுடன் செயல்படுவது முக்கியம் குடும்பத்தில் அமைதி இருக்கும் அதிர்ஷ்ட நிறம் நீலம் அதிர்ஷ்ட எண் ஏழு துர்க்கை அம்மனை வழிபடவும் துலாம் ராசி நண்பர்களே பணவரவு அதிகரிக்கும் புதிய முதலீடுகளில் ஈடுபடலாம் குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும் அதிர்ஷ்ட நிறம் நீல நீலம் அதிர்ஷ்ட எண் நான்கு சனி பகவானை வழிபடவும் விருச்சிகம் ராசி நண்பர்களே ஆரோக்கியத்தில் சிறு சிக்கல்கள் ஏற்படலாம் உணவுப் பழக்க வழக்கத்தில் கவனம் செலுத்தவும் பணியிடத்தில் முன்னேற்றம் காணலாம் அதிர்ஷ்ட நிறம் கருப்பு அதிர்ஷ்ட எண் எட்டு சிவனை வழிபடவும் தனுசு ராசி நண்பர்களே பயணங்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம் குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீளம் அதிர்ஷ்ட எண் மூன்று தட்சிணாமூர்த்தியை வழிபடவும் மகரம் ராசி நண்பர்களே பணியிடத்தில் சவால்கள் ஏற்படலாம் பொறுமையுடன் செயல்படுவது முக்கியம் குடும்பத்தில் அமைதி இருக்கும்